புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS.
அறிவிப்பு இன்றி சென்னை குறளக கட்டிடம் இடிப்பதற்கு தனிநபருக்கு ஒப்பந்தம் கொடுத்த மர்மம் குறித்து JPS enterprises உரிமையாளர் சேகர் கூறியது, கட்டிடம் கட்டி பல ஆண்டுகள் ஆனதால் புதிய கட்டிடம் கட்ட அரசு முடிவு செய்த நிலையில் அதில் உள்ள பொருட்கள் வெளிப்படையான ஏல முறையில் அப்புறப்படுத்த அறிவிப்பு வெளியிட்டிருக்க வேண்டும். ஆனால் தற்போதைய நிர்வாகம் அதனை சரியான முறையில் வெளியிடவில்லை. கடந்த 2024 டிசம்பர் மாதம் சிறிய பொருட்களை ஏலத்தில் எடுத்து அந்த பொருட்களை அப்புறப்படுத்தினேன். நான் கடந்த 29 ஆண்டுகளாக தனியார் மற்றும் அரசு அலுவலகங்களில் உபயோகப்படுத்தாத மரப்பொருட்கள், இரும்பு, மின் பொருட்களை ஏலத்தின் மூலம் எடுத்து அகற்றும் பணியை செய்து வருகிறேன். கடந்த ஆண்டும் இந்த அலுவலகத்தில் உள்ள தேவையற்ற பொருட்களை அதிக தொகைக்கு ஏலம் எடுத்து பொருட்களை அப்புறப்படுத்தினேன். தற்போதைய நிலையில் இந்த கட்டிடம் பழுதடைந்துள்ள நிலையில் இந்த கட்டிடத்தை இடிக்க வெளிப்படையான ஏலம் கூறாமல் யாரோ ஒருவருடைய லாபத்திற்காக இந்த பணியை உயர் அதிகாரி தனக்கு வேண்டப்பட்ட நபருக்கு அளித்துள்ளார். இதனால் அரசுக்கு பெரிய நஷ்டமும் எங்களைப் போல் ஏல ஒப்பந்ததாரர்களுக்கும் மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது. இது தொடர்பாக முதல்வரின் தனிப்பிரிவுக்கும் மனு அளித்துள்ளேன் என்கிறார்.
கேட்டதுனால எங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க, ஸ்கிராப் எடுக்கிற கான்ட்ராக்ட். இது நாங்கள் டிசம்பர் மாதம் 12ஆம் தேதின்னு நினைக்கிறேன் தேதி. அந்த தேதியிலேருந்து நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் ஸ்கிராப் எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து கடந்த ஒரு 2 மாதம் நாங்கள் எடுத்துட்டு இருக்கிறோம். இடையில வந்து பின்பகுதியில் தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. முன்பகுதி அது இல்லாத ஸ்கிராப் ஷிஃப்டிங் கான்ட்ராக்ட் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதுவும் வந்து ஸ்கிராப் இதெல்லாம் இங்க இருக்கிற இதெல்லாம் எடுத்து பக்கத்து பில்டிங்ல கொடுத்து அதுவும் ஷிஃப்டிங் பண்ணி அதுக்குண்டான பேமெண்ட் எல்லாம் சிலது கொடுத்துருக்கோம், சிலது வர வேண்டியதெல்லாம் இருக்குது. ஸ்கிராப் மேற்கொண்டு முன் பகுதியில் உள்ள ஸ்கிராப்புக்கெல்லாம் முறையான ஏலம் நடக்கலை. அது ஏலம் நடக்காம தனி நபருக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு, தனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு அதிகாரிகள் அதை தாரவார்த்து கொடுத்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். பொதுமக்கள் முன்னில் இல்லாத தெரியப்படுத்தலை, யாருக்கும் வந்து தெரியப்படுத்தலை. இந்த ஸ்கிராப்புடைய வேல்யூன்னு பார்க்க போனா அது ஒரு வேல்யூன்னு சொல்ல முடியாது. வேல்யூ பார்க்க போனா ஒரு வரலாம், ஒரு 2-3 லட்சம் கூட வரலாம். இருந்தாலும் அது வேல்யூன்றது என்ன வேல்யூ வேணாலும் நாங்கள் அது கொடுக்க போறோம். அதுக்கு உண்டான வேல்யூ நாங்கள் கொடுக்குறோம். இப்போ நாங்கள் எல்லாமே எடை போட்டு எடுத்துருக்கிறோம். எல்லாமே வெயிட் கணக்கு எடை போட்டு எல்லாமே கிலோ கணக்குல ரேட்டு கொடுத்து ஹையஸ்ட் ரேட்டு கொடுத்து நாங்கள் எடுத்துருவோம். அது அதிகமாக ரேட்டு கொடுத்ததுனால தான் எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
இரண்டாவது இதை வந்து ஏன்
ரெண்டாவது இது வந்து அவங்க வந்து இவங்களை தெரியப்படுத்தல. தனி நபருக்கு யாரோ ஒருத்தருக்கு அவங்க வேண்டப்பட்டவருக்கு கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்தல, நோட்டீஸ் போர்டு எங்களுக்கு தான் இல்லை, யாருக்குமே தெரியப்படுத்தல. எங்களுக்கு மட்டும், எனக்கும் எங்களுக்கு தெரியப்படுத்த மொத்தமாக யாருக்குமே அது வந்து இளைமறி காயா அது முடிஞ்சு போச்சு.
இல்லை, இது தொடர்பாக அதிகாரிகள்ட்ட கேட்டீங்களா? ஏதாவது தகவல்?
அதை கேட்டேன் நான். நீங்க முறையா வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, இது அதிகாரிங்க மேல அதிகாரிங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நீங்க தான் அது நடவடிக்கை எடுக்கணும், எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது, நாங்க முறையா தான் பண்ணோம், நாங்க இது முன்னாடியெல்லாம் பண்ணிட்டோம், நாங்க இப்போ யாரும் அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறாங்க.
இது தொடர்பாக புகார் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா, இல்லை கொடுக்க போறீங்களா?
சிஎம் செல்லு கொடுத்துருக்குறேன் நான், சிஎம் செல்லுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன், அதுக்கு உண்டான காப்பி இருக்குது என்கிட்ட. அவங்க ஒரு 10 நாள்ல நடவடிக்கை.
இப்போ வியாபாரிகளை நீங்கள் தனிப்பட்ட ஒரு நபர் மட்டும் இந்த பிரச்சனையை எழுப்புறீங்க, மற்ற வியாபாரிகள் ஏன் இதை பற்றி பேச?
இல்ல, ஒட்டுமொத்தோடைய வியாபாரிகளோட குமுறல்கள் இருக்குது இதுல. நிறைய பேர் வந்து தனி நபருக்கு யாருக்கோ வந்து விட்டுருக்குறாங்க. அதை அது யாராலும் ஜீர்ணிக்க முடியல. அது அரசாங்கத்துக்கு சொந்தமான பொருட்களை வந்து அதற்குண்டான விலையை கொடுத்து அதுக்குண்டான பொதுமக்கள் முன்னில்ல, வியாபாரிகள் முன்னில்ல, அது ஏலமோ டெண்டரோ கூப்பிட்டு முறையா பண்ணியிருந்தா அது அரசாங்கத்துக்கும் ஒரு லாபகரமா இருக்கும், எடுக்கிற வியாபாரிங்களுக்கு அது லாபம் திருப்தியா இருக்கும், மன திருப்தியா இருந்திருக்கும். ஆனா தனக்கு வேண்டப்பட்ட ஒரு நபருக்கு மட்டும் அவங்க கேட்கிற விலைக்கு அதை கொடுத்துட்டாங்கன்னா அது எந்த வகையிலையும் ஞாபகம் இல்லை.
இது ஒரு அதிகாரி சம்மந்தப்பட்டிருக்காங்களா, அது ஒன்றுக்கு மேற்பட்ட அதிகாரி பேர் மட்டும்?
குறிப்பா எனக்கு யாரும் தெரியல, ஆனா ஒரே ஒரு அதிகாரி தான் சம்பந்தப்படும், கூட்டாக யாரும் இல்லை. ஒரு மேல அதிகாரி ஒரே ஒரு சம்பந்தப்பட அவருடைய கட்டுப்பாட்டில் நடந்தது. மேற்கொண்டு அதிகாரிகள் கேட்கறதுக்கு இந்த அவர் கீழே இருக்கிற அதிகாரிகளுக்கு கேட்கறதுக்கு உரிமை இல்லாததுனால அவங்க எடுத்த முடிவுக்கு நாங்க எதுவும் பண்ண முடியாது அவங்க சொல்லிட்டாங்க. கேட்டதுக்கு அவங்கதான் நீங்க வந்து எங்க முறையிடுறீங்களோ முறையிடுங்க, நாங்க
இப்போ டிவி செல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா, உங்களுக்கு என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்க?
மெசேஜ் வந்துருது, 10 நாள் உங்களுடைய மனு மீது நடவடிக்கை எடுக்கப்படும், இல்லைன்னா ட்ராக் பண்ணி பார்க்கறதுனாலும் பாருங்க நம்பர் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.